உடைந்த உள்ளம் தாங்குகிறார், நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார். உடைந்த உள்ளம் தாங்குகிறார், காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கிறார். உன் காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். கலங்கிடவே வேண்டாம், நீ கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், நீ கலங்கிடவே வேண்டாம். என் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. ஆமென். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை
மறந்து விடு.
ஆமென். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், அதை இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே ஆமென், நீ கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், நீ கலங்கிடவே வேண்டாம். என் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். தாங்கிட பலன் தருவார். ஆமென். தப்பி செல்ல வழி செய்வார். தாங்கிட பலன் தருகிறவர், தாங்கிட பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். நீ தப்பி செல்ல ஆமென்.
வழி செய்வார்.
கலங்கிடவே வேண்டாம், நீ கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், நீ கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். விசுவாசத்தோடு பாடுவோமா? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். நல்லதோர் போராட்டம் போராடுவோம், விசுவாசம் காத்து கொள்வோம். நல்லதோர் போராட்டம் போராடுவோம், விசுவாசம் காத்து கொள்வோம். நீதியின் கிரீடம் நமக்கு உண்டு, நேசர் வருகையில் தந்திடுவார். நீதியின் கிரீடம் நமக்கு உண்டு, நேசர் வருகையில் தந்திடுவார். நம் நேசர் வருகையில் தந்திடுவார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கவே வேண்டாம். கர்த்தர் கரம் நம்மோடு கூட இருந்து இந்த மாதத்தின் வாக்கின்படி கர்த்தருடைய கரம் நன்மையாய் நம்முடைய மேல கிருபையாய் இறங்கும்படியாய். ஆமென். நீ கலங்கிடவே வேண்டாம், நம் இயேசு கைவிட மாட்டார். நம் இயேசு கைவிட மாட்டார். என் இயேசு கைவிட மாட்டார். உன் இயேசு கைவிட மாட்டார். இயேசு கைவிட மாட்டார். நம் இயேசு கைவிட மாட்டார். இயேசு கைவிட மாட்டார். நம் இயேசு கைவிட மாட்டார். துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். ஆரம்பம் அற்பமானாலோ முடிவை சம்பூர்ணமாய்,
முடிவு சம்பூர்ணமா.
ஆமென். ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் முடிவை கர்த்தர் சம்பூர்ணமாய் மாற பண்ண வல்லவராய் இருக்கிறார்.
சம்பூர்ணமா.
ஆமென். குறைவுகள் நிறைவாகட்டும், எல்லா குறைவுகள் நிறைவாகட்டும், வறட்சிகள் செழிப்பாகட்டும், எல்லா வறட்சிகள் செழிப்பாகட்டும். புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை
தாரும் தேவா.
புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும்.
எல்லாம் பேசுவோமா? கரங்களை தட்டி ஹalleluya. Praise the Lord, praise the Lord.
புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும்.
Amen. Jesus.
வெட்கத்திற்கு பதிலாக
Amen.
இரட்டிப்பு நன்மை தாரும் ராஜா. வெட்கத்திற்கு பதிலாக
இரட்டிப்பு நன்மை தாரும்.
இரட்டிப்பு, ஆமென். கண்ணீருக்கு பதிலாக, எந்த கண்ணீருக்கு பதிலாக
கண்ணீரை துடைக்கிறவர் நம் மத்தியிலே. ஹalleluya.
களிப்பை தாரும் தேவா. கேட்போம் ஆண்டவர்கிட்ட, ஆனந்த களிப்பை தாரும் தேவா, புது கிருபை.
ஆனந்த களிப்பை தாரும் தேவா, பலனை தாரும் தேவா.
ஆமென். நல்ல சத்தமாய் வாய்களை திறந்து ஆமென், ஆமென். புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு, ஒருவேளை நம்முடைய ஆரம்பம் அற்பமாய் இருக்கலாம், முடிவை சம்பூர்ணமாய் மாற பண்ணுகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார்.
சம்பூர்ணம்.
ஆமென். விசுவாசத்தோடு கூட ஆமென். குறைவுகள் நிறைவாகட்டும், எல்லா குறைவுகள் நிறைவாகட்டும், வறட்சிகள் செழிப்பாகட்டும், என்ன வறட்சிகள் செழிப்பாகட்டும். புது கிருபை தாரும் தேவா. கிருபையினால் எங்களை நிரப்புங்க ஆவியானவரே. ஆமென். தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை
தேவா.
புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும்.
ஆமென்.
புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும்.
நம் இயேசு நல்லவர்,
ஆமென். ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார்.
அவர் ஒருபோதும் கைவிடாத தெய்வம். கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுவோமா? ஹalleluya.
நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார்.
ஒன்று சேர்ந்து துதிக்கும் போது சாத்தானின் கோட்டைகளை கர்த்தர் அழிக்கிறவராய் இருக்கிறார். ஹalleluya. Praise the Lord. Amen, amen, amen.
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை தேசத்தை சுதந்தரிப்போம். கண்ணீரை காண்கிறார், கதறலை கேட்கிறார். கண்ணீரை
ஆமென்.
ஆமென், உன் கதறலை கேட்கிறார், வேதனை அறிகிறார், உன் வேதனை அறிகிறார், விடுதலை ஆமென் இன்று தருகிறார்.
விடுதலை தருகிறார், இன்று விடுதலை தருகிறார். சத்தமாய் ஆமென்.
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
எஸ், glory. ஷபாலா பாலாபா. ஆமென், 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 ஆமென்,
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஆவியே,
ஆமென்.
ஆவியே, ஆவியே,
பரிசுத்த ஆவியானவரே, எல்லா கரங்களை தட்டி சிறு பிள்ளைகள் எல்லாம் கை தட்டுங்க.
ஆவியே, ஆமென்.
Praise the Lord.
அசைவாடும் என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, என்னில் அசைவாடும் என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, என்னில் அசைவாடும் என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
ஆமென். எங்கள் அக்கினி ஜுவாலை.
ஆவியே, கரங்களை தட்டி ஆவியே. உண்மையாய் தேடுகிறவரிடத்தில் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். ஆமென், ஆமென். அசைவாடும் என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, என்னில் அசைவாடும் என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை ஆமென். நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலையசைப்பார். நான் ஜெபிக்க அவர் தலையசைப்பார், நெருப்பாய் இறங்கிடுவார். என் தெய்வம் நெருப்பாய் இறங்கிடுவார். நல்ல சத்தமாய் ஆவியே, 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 ஆமென். ஆவியே, இன்று அசைவாடும், என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. என்னில் அசைவாடும், என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. என்மேல் அசைவாடும், என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. என்னில் அசைவாடும், என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. என்னில் அசைவாடும், என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. என்னில் அசைவாடும், என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. ஆவியே, உற்சாகமாய் ஆவியே. Glory to God. ஆவியே, ஆவியே, ஆவியே,
Hallelujah. ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆவியே, ஆவியே.
Glory, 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 glory.
ஆமென். ஆவியே, திரும்பவுமாய் ஆமென். ஆவியே.
ஆவியே, ஆமென்.
ஹalleluya.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ரீபாதாராஹ ரகன மாக்கர திரிபிரி நீலதனா.
ஓரி பாபா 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 ஆவியே, ஆவியே.
ஆமென். ஹalleluya. ஆவியே, ஆவியே,
Yes, yes, hallelujah, hallelujah. Oh, glory, glory.
ஆவியே,
Shamalakana. Amen, amen. பரிசுத்த ஆவியானவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
ஆவியே. ஆமென்.
ஓ, இந்த காலை வேளையின் மத்தியிலே கர்த்தர் கடந்து வருவீராக.
ஆவியே,
அபிஷேகத்தால் நிரப்புவீராக.
ஆவியே,
வல்லமையால் நிரப்புவீராக. கிருபையும் இரக்கமும் நிரப்பப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆவியே,
ஓ, ரபா, லபா, கதா, பா, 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 பா. Hallelujah, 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 hallelujah. Amen, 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 amen. Amen. Jesus, hallelujah.
ஆவியே, என்னில் அசைவாடும், என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. என்னில் அசைவாடும், என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. ஹalleluya,
கரங்களை அசைத்து பாடுவோமா? Hallelujah. Oh glory, hallelujah. Amen.
Hallelujah, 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 hallelujah.
Hallelujah. Hallelujah. Jesus. Amen.
Amen. Hallelujah. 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 Glory to God. Hallelujah. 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 உங்கள் கரங்களை பரலோகம் பார்க்கும்படியாய். ஆமென். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனுக்கு ஆராதனை செலுத்தி. ஆமென். ஆமென். ஹalleluya. Glory to God. Hallelujah. வானத்திற்கு நேராக. ஆமென். பரலோகத்தில் இருக்கிற தேவன் மகிமைப்படுவாராக. ஹalleluya. Hallelujah. Almighty God. Hallelujah. We will worship you, Lord. Amen. Hallelujah. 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 Praise be to God. கர்த்தர் வல்லமை உள்ளவர், பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தருடைய நாமம் எங்கிலும் பிரஸ்தாபப்படுத்துகிற இடத்துல கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார்.
Hallelujah. Oh glory.
எங்கெல்லாம் அவருடைய நாமத்தை நாம் புகழ்ந்து பாடுகிறோமோ அங்கெல்லாம் அவர் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார்.
Amen. Hallelujah. நன்றி ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சிறுமையிலிருந்து நம்மை கண் தூக்கி பார்த்தாரே, சிறுமையிலிருந்து நம்மை கை தூக்கி எடுத்தாரே, குப்பையிலிருந்து நம்மை பரிசுத்தமாய் அவர் ரத்தத்தினாலே கழுவி நமக்கு வஸ்திரம் தரித்திருக்கிறாரே.
பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம்.
ரட்சிப்பின் வஸ்திரத்தை ஏந்தி கொண்டு ரட்சகரின் நாமத்தை சுவிசேஷமாய் ஜீவனுள்ள காலமெல்லாம் ஓடிக்கொண்டு செல்லும் பொழுது கர்த்தர் பெரிய காரியம் நம்முடைய வாழ்க்கையில செய்ய வல்லவராய் இருக்கிறார். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள் கரங்களை தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி, ஆண்டவரே நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய கிருபையாய் இருக்கிறதற்காக உமக்கு நான் நன்றி சொல்லுகிற ஆவியானவரே, நன்றி சொல்லுகிற ராஜா. ஒரே ஒரு சரணத்தை பாடி நாம் முடிக்க போகிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஜீவனுள்ள காலமெல்லாம் அவருக்காய் ஓடுகிற ஓட்டம் நமக்குள்ள வரும்படியாக, ஜீவனுள்ள காலமெல்லாம் கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனை கர்த்தர் அநேகத்திற்கு அதிகாரியாய் வைக்கிறவர் அல்லவா?
Yes. Yes. Amen. Oh glory. நன்றி இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அதனால் கொஞ்சத்தில் உண்மையுள்ளவர்களாய் ஜெபத்திலே தரித்திருக்கிறவர்களாய். ஹalleluya, வெறும் கையா வர எனக்கு ஆசை இல்லை ஆண்டவரே, ஆத்தும பாரத்தால் நிரப்புங்க என்று சொல்லி 21 நாள் ஜெபம் அதற்காகவே ஸ்பெஷலா நாங்க பண்ண போகிறோம்.
Amen.
ஆண்டவரே, எங்கள் ஆத்தும பாரத்தினால் நிரம்பும்படியாக, எங்கள் ஆத்தும பாரத்தினால் நிரம்பும்படியாக இந்த ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர வருஷத்தின் ஆண்டு விழா இல்ல ஆண்டவரே, வருகிற வருஷத்தின் ஆண்டு விழாவிலே அநேக அறுவடைகளை சபை காணும்படியாக வைராக்கியமான ஜெபங்களை செய்யும்படியாக.
Hallelujah. Amen. Oh Jesus. Amen. Jesus. Hallelujah.
ஹல்லேலூயா. சொல்வோமா? ஒரு மனதோடு ஒப்பு கொடுத்து, வெறும் கையாய் வர எனக்கு ஆசை இல்லையே, ஆத்தும பாரத்தால் நிரப்பிடுமே.
Amen.
வெறும் கையாய் வர எனக்கு ஆசை இல்லையே. வெறும் கையா போகக்கூடாது. ஆத்தும பாரத்தால் நிரப்பிடுமே. ஒவ்வொரு நாளும் உம்மை பற்றி சொல்லிட நல்லொரு இதயத்தை எனக்கு தாருமே. ஒவ்வொரு நாளும் உம்மை பற்றி சொல்லிட நல்லொரு இதயத்தை எனக்கு தாருமே. மாரநாதா சீக்கிரம் வாரும், சீக்கிரம் வரப்போகிறார். நல்ல சத்தமா பாடலாமே. கர்த்தருக்காய் வைராக்கியமாய் பாடுகிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். சீக்கிரம் வாரும் மாரநாதா, சீக்கிரம் வாரும் மாரநாதா. ஆமென். சீக்கிரம் வருகிறவராய் இருக்கிறார். நியாய தீர்க்க வரப்போகிறார். ஆமென். சீக்கிரம் வாரும் மாரநாதா, சீக்கிரம் வாரும் மாரநாதா, சீக்கிரம் வாரும். நித்தியமா மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும், நித்தியமா
வீட்டில் சேர்ந்தால் போதும்.
அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும். எவ்வளவு ஒரு இன்பமான வாழ்க்கை.
Oh,
அல்லேலூயா கூட்டத்தில் வெள்ளாடை தரித்தவர்களாய், அந்த அல்லேலூயா கூட்டத்தில் மகிழ்ந்தவர்களாய், ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும்.
Amen. Jesus.
இந்த இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். ஹல்லேலூயா, glory to God.
Hallelujah.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு ராஜாவை பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு வாழ்ந்தால் போதும்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
அதற்காக தானே இந்த ஓட்டத்தை கர்த்தர் நமக்காய் நியமித்திருக்கிறார்.
ஸ்தோத்திரம்.
அதில் ஜெயத்தை பெறுகிறவர்களாய் ஓடுவோம்.
ஸ்தோத்திரம்.
கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார்.
ஸ்தோத்திரம். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா?
Praise be to God.
மகிமைப்படுத்துவோமா? கடந்த 2